திணிக்கப்படுகிறது இந்த திட்டத்தில் என்று சொன்னால் என்னை பத்து அரை அரை நான் வாங்கிக் கொள்வேன். இதிலே இங்கே திணிக்கப்படவில்லை. ஒரு பொய்யை கட்டி மூன்று நாட்களாக ஆ மவுண்ட் ரோடுக்கு வா மல்யுத்தம் செய்வோம் என்று பேசுகிறார்கள்.
திமுக
இது என்ன அரசியல் என்று எனக்கு தெரியல. நீ ஆட்சியில் இருக்கிற போது, உன் கையில் அதிகாரம் இருக்கிற போது, உன் தயவில் அவன் இருக்கிற போது இதெல்லாம் பேச மாட்டேங்கிறாய். அப்புறம் மவுண்ட் ரோட்ல மல்யுத்தத்துக்கு வருகிறாயா என்று கேட்பதில் என்ன பொருள் இருக்கிறது? நிகரான கல்வித்தரம் உடைய ஒரு பள்ளிக்கூடம் நமக்கு வருகிறது. அதில் இந்தி கிடையாது. அதில் இந்திய மொழிகளில் ஒன்று என்றால் நாமே அசாமியையும் ஒரியாவையும் தேர்ந்தெடுக்க போகின்றோம். நம்ம கன்னடத்தையும் மலையாளத்தையும் தேர்ந்தெடுப்போம். அவனிடம் தமிழை தேர்ந்தெடுக்க மொழி சொல்லுவோம். அவனை வாத்தியார் நமக்கு அனுப்பட்டு நமக்கு வாத்தியார் அவனுக்கு அனுப்புவோம். இவ்வளவு வசதியை செய்து கொடுத்து லட்ச ரூபாய் கொடுத்து சிபிஎஸ்இ ஸ்கூலில் படிப்பதை விட ஒரு காசும் கொடுக்காமல் நம்முடைய ஏழை மாணவர்கள், பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மாணவர்களுக்கு இடம் கொடு கூடுதலாக. மத்திய அரசாங்கம் கொண்டு வந்தால் இந்தி வந்து விடும் என்று சொல்லி இது ஒரு பொய்யை வேறு சொல்கிறீர்கள். மும்மொழி திட்டம் என்று மொட்டையாக சொன்னால் இந்தி என்று தான் நினைப்பான். மும்மொழி திட்டம் மூன்றாவது மொழி இந்திய மொழிகளில் ஒன்று. நாம் திராவிட மொழிகளை தேர்ந்தெடுப்போம். வேறொரு மொழியையும் கற்றுக்கொள், நான் பணம் தருகிறேன் என்று சொன்னால் இந்த கல்வி திட்டம் இருக்கிறது, இது சிபிஎஸ்சிக்கு நிகரான கல்வி திட்டம். கணினி, நூலகம், என்ன பசுமை கட்டிடங்கள், எல்லா வசதியும். சிபிஎஸ்சியில ஒரு லட்சம் ரூபாய் கட்டி படிக்கின்ற மாணவர்கள் என்ன வசதி அடைகிறார்களோ அதே வசதியை இங்கே உள்ள மாணவர்கள் அடையலாம். இதனுடைய அதிகாரம் மாநில அரசிடம் இருக்கும். எந்த மொழி மலையாளம் கற்றுக் கொடுக்கிறேன், கன்னடம் கற்றுக் கொடுக்கிறேன் என்று திராவிட இன உணர்வை வளருங்கள். கட்டாயமாக இந்தியை நீங்கள் ஏற்றுக்கொள்ளப் போவதில்லை, ஏற்றுக்கொள்ள தேவையில்லை. அப்புறம் நமக்கு என்ன, அவன் ரெண்டாயிரம் கோடி பணம் கொடுக்குறான். என்ன நம்ம ஆயிரம் கோடி போட்டு சிபிஎஸ்சிக்கு நிகரான பள்ளிக்கூடத்தை நடத்துவதில் என்ன சிரமம்? இன்னொன்று சொல்றேன், அங்கே ஆங்கில கான்வென்ட்டுகளுக்கு நம்முடைய பையன்களை இருபத்தஞ்சு சதவீதம் அவங்களுக்கு உள்ள அனுப்புறாங்க. அவன் குலுக்கு சீட்டு மூலம் தேர்ந்தெடுத்து அந்த மாணவர்கள் ரெண்டாயிரத்தி ஐநூறு பேர் போவான், இருபத்தஞ்சு பேரை அவன் எடுப்பான். இதற்கு நம்முடைய தமிழ்நாடு அரசாங்கம் பணம் கட்டுது. நான் சொல்றேன், ஒரு பெரிய அடிமுடி நடக்குது. சாதாரண இங்கிலீஷ் கான்வென்ட், நம்ம சந்தில் இருக்கிற கான்வென்ட், அதுக்கு நீ பணம் கட்டுற. ஆக அந்த மாணவன் அங்கே படிக்க விரும்புறான். இனங்களை நான் தான் அவன் பள்ளிக்கூடத்துக்கு வர்றான். அப்படி இருக்கின்ற போது ஒரு சிபிஎஸ்சிக்கு நிகரான கல்வித்தரம் உடைய ஒரு பள்ளிக்கூடம் நமக்கு வருகிறது. அதில் இந்தி கிடையாது. அதில் இந்திய மொழிகளில் ஒன்று என்றால் நாமே அசாமியையும் ஒரியாவையும் தேர்ந்தெடுக்க போகின்றோம். நம்ம கன்னடத்தையும் மலையாளத்தையும் தேர்ந்தெடுப்போம். அவனிடம் தமிழை தேர்ந்தெடுக்க மொழி சொல்லுவோம். அவனை வாத்தியார் நமக்கு அனுப்பட்டு நமக்கு வாத்தியார் அவனுக்கு அனுப்புவோம். இது நல்ல திட்டம்.
இது தமிழுக்கு
நம்முடைய இன்னொன்னு சொல்றேன், அடிபுடி நடக்க போய் பாருங்க, இதுல இடம் பிடிக்கிறதுக்கு.
ம்.
ஏன்னா நிறைய பள்ளிக்கூடங்கள் கிடையாது.
ஒரு குறிப்பிட்ட எண்ணிக்கையில தான் பள்ளிக்கூடங்கள் தொடங்க போகுது. நல்ல திட்டம் வைத்திருக்க. ஐந்தாவது வகுப்பில் ஒரு தேர்வு, தவறிவிட்டால் ஒன்றும் பிழை இல்லை. எட்டாவது வகுப்பில் ஒரு தேர்வு, தவறிவிட்டால் பிழை இல்லை. பலவீனமான மாணவர்களுக்கு தனி பயிற்சி கொடுக்கிறார்கள். பனிரெண்டாவது வகுப்பு தேர்வு மட்டும்தான் நீங்கள் கட்டாயமாக தேர வேண்டும், இல்லாவிட்டால் மேலே போக முடியாது. ஆகவே இவ்வளவு வசதியை செய்து கொடுத்து லட்ச ரூபாய் கொடுத்து சிபிஎஸ்இ ஸ்கூலில் படிப்பதை விட ஒரு காசும் கொடுக்காமல் நம்முடைய ஏழை மாணவர்கள், பிற்படுத்தப்பட்ட தாழ்த்தப்பட்ட மாணவர்களுக்கு இடம் கொடு கூடுதலாக. நான் சொல்கிறேன், அந்த பள்ளிக்கூடத்தை உருவாக்குவதனாலே இந்தி வருவதாக சொல்வது பொய். சும்மா மொட்டையாக மும்மொழி திட்டம் வருகிறது, மும்மொழி திட்டம் வருகிறது என்று சொல்லக்கூடாது. மும்மொழி திட்டத்தில் இந்தி வருகிறது என்றுதான் எல்லாரும் பொருள் கொள்வார்கள். இந்தி வரவில்லை. அதை நீக்கி விடுகிற அதிகாரம் நம் கையில் இருக்கிறது. மாநில அரசாங்கம் தான் பள்ளிக்கூடங்களை நடத்தப் போகிறது. ஆகவே எல்லாவற்றையும் இது நமக்கு வசதி. கூடுதல் தரமுடைய பள்ளிக்கூடங்களை ஏற்படுத்தி நம்முடைய ஏழை மாணவர்களை படிக்க வைக்கலாம். சிபிஎஸ்இ போல் லட்சம் ரூபாய் கட்டி படிக்க வேண்டாம், காசே கொடுக்காமல் படிக்கலாம். இது தவறு என்று சொன்னால் நான் சொல்கிறேன், மத்திய அரசாங்கம் கொண்டு வந்தால் இந்தி வந்து விடும் என்று சொல்லி ஒரு பொய்யை வேறு சொல்கிறீர்கள். மும்மொழி திட்டம் என்று மொட்டையாக சொன்னால் இந்தி என்றுதான் நினைப்பான். மும்மொழி திட்டம் மூன்றாவது மொழி இந்திய மொழிகளில் ஒன்று. நாம் திராவிட மொழிகளை தேர்ந்தெடுப்போம், அதுதான் நியாயம். அவன் அவனுக்கு கட்டிடம் கட்டு கட்டுங்கள், வாத்தியார் நியமியுங்கள், நீங்களே பொறுப்படுத்தி நடத்தப் போகிறீர்கள். அவனுடைய ஆதிக்கம் ஒன்றுமில்லை. அவன் ரெண்டாயிரத்தி நூறு கோடி தருவான், நீங்கள் ஒரு ஆயிரம் கோடி போட்டு ஏழை மாணவர்களை உயர்ந்த கல்வித்தரத்துக்கு தயார் செய்யுங்கள். அதுதான் நான் சொல்லுவேன்.
இது மற்ற மாநிலங்கள்ல தமிழ் அவங்க படிக்க முடியுமா? இது மூலமா தமிழ் வளருமா சார்? மும்மொழி கொள்கை.
இல்லை, தமிழ்லாம் வளருமா என்பது அவனுக்கு தமிழ் வாழுகின்ற ரெண்டு மொழி தான் இந்தியாவில் சிறந்த மொழிகள். ஒன்று வடமொழி, இன்னொன்று தமிழ். வடமொழி செத்து விட்டது, தமிழ் வாழ்கிறது. வாழும் மொழியை அதனுடைய சிறப்புகளோடு கருதி தேடி பறிப்பதற்கு வடநாட்டுக்காரர்கள் முன் வர வேண்டும். இல்லாவிட்டால் அது அவனுக்கு இழப்பு. நாம் என்ன செய்ய முடியும்? அதனால ஒன்று நாம் செய்ய முடியாது. ஆனால் நமக்கு இன்றைக்கு இருக்கிற ஹை டெக்னாலஜி, ஹை சயின்ஸ் எல்லாம் இருக்கு, அதெல்லாம் வருவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. நம்முடைய பிள்ளைகள் அடித்துக் கொண்டு சாகிறார்கள் இந்த மாதிரி பள்ளிக்கூடங்களில் படிக்க வேண்டும். நீ நடத்துகிற பள்ளிக்கூடத்தில் எட்டாவது வகுப்பு படிக்கிற மாணவனுக்கு கூட்டல் கழித்தல் தெரியவில்லை. இப்படி நீ பள்ளிக்கூடம் வைத்திருக்கிறாய், ஏழாயிரம் வாத்தியார்களை டெம்பரரியாக வைத்திருக்கிறாய், தற்காலிகமாக. அது இருபத்தைந்து வருடங்களாக தற்காலிகமாக வைத்திருக்கிறாய். மூவாயிரம் பேர் தேடி வந்திருக்கிறார்கள், அவர்களுக்கு நீ இடம் கொடுக்க மறுக்கிறாய். ஆக உன்னிடம் இதற்கு பணமும் இல்லை, ஒன்றும் இல்லை, ஒரு தரமாக நீ நடத்தப் போவதும் இல்லை. தரமாக நடக்கின்ற கல்விக்கூடத்தை நாம் பெற்றுக்கொண்டு நம்முடைய பிள்ளைகளுக்கு பயன்படுத்தி போகிறோம். இதில் என்ன தடை என்று கேட்டு பொய் மட்டும் சொல்லாதீர்கள். இது பன்னெண்டு தோழமை கட்சிகளும் அந்த மேடையில் ஏறி நிற்கின்றன. இந்தியா திணிக்கப்படுகிறது, இந்தி திணிக்கப்படுகிறது இந்த திட்டத்தில் சொன்னால் என்னை பத்து அரை அரை நான் வாங்கி.
இதிலே இந்தி திணிக்கப்படவில்லை. இந்தி திணிக்கப்படுவதை நாம் கண்டிப்பாக எதிர்ப்போம். எந்த காலத்திலும் இந்தி தமிழ்நாட்டுக்குள் வரக்கூடாது. நாம் இரண்டாம் தர குடிமக்களாக மாறிவிடுவோம். என்றென்றும் ஆங்கிலம் தான், என்றைக்கும் இந்தி இல்லை என்பதுதான் நம்முடைய கொள்கை. ஆனால் இங்கே நம்முடைய திராவிட மொழிகளில் ஒன்றை கற்பித்து நாம் அந்த உயர்ந்த கல்வியை நம்முடைய ஏழை மாணவர்களுக்கு பெற்றுக் கொடுக்க முடியும் என்றால் இதை தவற விடுவது வீண் வேலை. ஒரு பொய்யான போராட்டத்தை நீங்கள் நடத்துகிறீர்கள். இதற்கு உங்களுடைய கூட்டணி கட்சிகள் துணை போகின்றன. தமிழ்நாட்டில் சரியாக சிந்தித்து பேசுகின்ற ஆட்கள் குறைந்து போய்விட்டார்கள். அதாவது சேர்ந்த கட்சிகளோடு சேர்ந்து மாரடிப்பது என்கின்ற பழக்கம் நல்ல பழக்கம் இல்லை. இவ்வளவு பெரிய கல்வி ஏழை பிள்ளைகளுக்கு கிடைக்காது. உன்னுடைய பள்ளிக்கூடத்தில் தான் படிக்க முடியும். ஆகவே இதை ஏற்றுக்கொள் என்று நான் சொல்கிறேனே தவிர இதிலே அதிகாரம் உங்கள் கையில் இருக்கிறது. எந்த மொழியை வேண்டுமானாலும் நீ கற்பிக்கலாம். இதுதான் உள்ள நிலைமை.
ஏன்னா ஏன்னா திமுக
ஒரு பொய்யை கட்டி மூன்று நாட்களாக ஆ மவுண்ட் ரோடுக்கு வா மல்யுத்தம் செய்வோம் என்று பேசுகிறார். இது என்ன அரசியல் என்று எனக்கு தெரியவில்லை. என்ன
இந்தி எதிர்ப்பு கோலத்தையும் நீங்க பார்த்துருப்பீங்க வாசல்ல.
இதெல்லாம் எல்லாம் ஏற்பாடு. நாட்டிலே இனிமேல் உங்களுக்கு ஆர்ப்பாட்டம் நடத்தலாம், ஒரு உளம் விடலாம், எல்லாம் காசு கொடுத்து எல்லாத்தையும் ஏற்பாடு செய்யலாம். தானாக பொங்கி எழுந்தது அறுபத்தி ஏழு. நீ ஆட்சியில் இருக்கிற போது, உன் கையில் அதிகாரம் இருக்கிற போது, உன் தயவில் அவன் இருக்கிற போது இதெல்லாம் பேச மாட்டேங்கிறாய். அப்புறம் மவுண்ட் ரோட்ல மல்யுத்தத்துக்கு வருகிறாயா என்று கேட்பதில் என்ன பொருள் இருக்கிறது?
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.